மக்களே, இன்னைக்கு சமைக்கிறதுக்காக வேண்டி நம்ம கொஞ்சம் காய்கள்லாம் இருக்குங்க, அதை பறிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வெண்டைக்காய் இருக்கு. இந்த வெண்டைக்காய் செடி வந்து நம்ம ஒரு 10-12 செடிக்கு மேலே போட்டிருக்கோங்க. நம்ம தினமுமே இதை வந்து முத்த முத்த நம்ம பறிச்சிடுவோம், எல்லா வெண்டைக்காயும் பறிச்சிடுவோம். பாருங்க, பச்சையும் சிகப்பு கலர் வெண்டைக்காவும் பறிச்சுட்டோம் நம்ம. வெள்ளை கத்திரிக்காய் இருக்கு, நம்ம அதையும் பறிச்சுக்கலாம். அடுத்தது இது ஊதா நிற வரி கத்திரி ஒரு 3 கத்திரி இருக்குங்க, அதையும் நம்ம பறிச்சு எடுத்துக்கலாம். அவரை எல்லாம் பூக்கள்லாம் நிறைய இருக்கு, நம்ம அவரை வந்து பறிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமா தாங்க, இதுவும் வந்து அப்பப்போ வந்து முத்திட்டே இருக்கும். பிஞ்சாவும் நிறைய இருக்கு. பாருங்க, அவரைக்காவும் பறிச்சு எடுத்தாச்சு. ஏன்னா வந்து ஒரு 10 செடி வச்சிருக்கோம். பழுத்திருக்காத மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம் இன்னைக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.